அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இவன் ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவன், இவனுக்கு ஒரு நல்லதுமே இனி வாழ்க்கையில் நடக்கப் போவதில்லை என்று ஒரு சிலரை ஒதுக்கி வைப்போம். அப்படிப்பட்டவர்களெல்லாம் தினமும் இந்த மந்திரத்தை சொன்னால் அவர்கள் அதிர்ஷ்டமானவர்களாக மாறுவார்கள். இந்த மந்திரத்தை உச்சரித்த வாயால் என்ன சொன்னாலும் அது உடனடியாக பலிக்கும். அதற்காக அடுத்தவர்களுக்கு சாபம் விடக்கூடாது. நல்லதையே நினைக்க வேண்டும், நல்லதையே சொல்ல வேண்டும். ஒரு குடும்பத்தில் இருக்கும் அனைவருக்குமே பிரச்சனை. அந்த குடும்பமே துரதிருஷ்டம் வாய்ந்த குடும்பம். அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒருவருக்கு கூட ஒரு நல்லதும் இதுவரை நடந்ததில்லை அப்படின்னு சொல்றத கேள்விப்பட்டிருப்போம். அப்படி உள்ளவர்கள்லாம் குலதெய்வத்தை மனதார நினைத்து பூஜை அறையில குலதெய்வத்திற்கு ஒரு தீபம் ஏத்தி வச்சு இப்ப டிஸ்பிளேல தெரிகிற மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா உங்கள் குடும்பம் சீரும் செழிப்புமாக உயர்ந்த நிலைக்கு செல்லும். அவ்வளவு அற்புதமான இந்த மந்திரத்தை எந்தெந்த நேரத்துல சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். அதை போல இந்த மந்திரத்தை ஜோதிடர்கள், அதாவது வாக்கு பலிதம் ஏற்படுவதற்கு ஜோதிடர்கள் தினம்தோறும் வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் முறையும் அதை எப்படி சொல்லணுங்கிறதையும் பார்க்கலாம். இப்ப டிஸ்பிளேல தெரியுது பாருங்க. ஓம் அனுக்கிரக தாராதேவி காரிய சித்தி ஜெய தேவதா அனுக்கிரகம் குரு குரு. ஓம் அனுக்கிரக தாராதேவி காரிய சித்தி ஜெய தேவதா அனுக்கிரகம் குரு குரு. இந்த மந்திரத்தை சொல்றதுனால தடைகளாக இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியடையும். சோர்வாக இருப்பவர்கள் சுறுசுறுப்பாக பணிபுரிவீர்கள். நீண்ட நாட்களாக விற்க முடியாத சொத்து, வாங்க முடியாத சொத்து, இது போல என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவீங்க. இந்த மந்திரத்தை எந்த நேரத்துலலாம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலை எழுந்ததும் சொல்லலாம், பிரம்ம முகூர்த்த நேரத்துல சொல்லலாம், இரவு தூங்கும் முன் சொல்லலாம். அடுத்தது அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை இந்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா மாலை பொழுதுல ஆறு மணிலிருந்து ஒன்பதுக்குள்ள சொல்லலாம். கடல், ஆறு, ஏரி, குளம் போன்ற நீர்நிலைகளில் அமர்ந்து சொல்லலாம். அதை மாதிரி அரசு, ஆலம், வேம்பு, வன்னி, வில்வம் இதை மாதிரி விருட்சங்கள் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்ததுன்னா அந்த விருட்சங்களுக்கு கீழே உட்காந்து சொல்லலாம். பிள்ளையார் கோவில்ல அமர்ந்து சொல்லலாம். அது மாதிரி நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த கோவில்ல தியானம் செய்வீங்க அப்படின்னா அந்த இடத்துல அமர்ந்தும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். இத்தனை முறை தான் சொல்லணும்னு கணக்கு கிடையாது. உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் உண்டாகும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நிச்சயமாக தீரும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.